ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, நீங்கள் நினச்சி பார்த்த மாதிரி நம்ம இன்றைக்கி get ready with me, I mean நான் ரெடி ஆக போகிறதில்ல, பாப்பாங்க ரெடி ஆக போகிறாங்க. நாளைக்கு கிறிஸ்மஸ் இல்லையா, அதனால அவங்களோட ஸ்கூலில் வந்து இன்றைக்கி கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக நான் பாப்பாவை ரெடி பண்ண போகிறேன். ஸோ ஏஞ்சலாக ரெடி ஆகிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ நான் என்ன ட்ரெஸ் வாங்கியிருக்கேன் பாப்பாவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பிங்க் கலர் கவுன் வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? லைட் பிங்க் கலர் பெரிய பாப்பாவுக்கு. ஸோ பிங்க் கலர் கவுனு அதோட சேர்த்து செட்டாகவே எல்லாமே வந்துடுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை இதுக்குள்ளே இருக்குது. ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஏஞ்சல் அப்படின்னா கண்டிப்பாக பட்டர்ஃப்ளை இல்லாமல் ஏஞ்சலாக யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. பாப்பாங்க வந்து ஸ்கூலில் ஃபங்க்ஷன் என்ன இருந்தாலும் முன்னாடி நாள் மட்டும்தான் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணாதான் நான் எதையும் வாங்கி வைக்க முடியும். பட் லாஸ்ட் இயர் வந்து நான் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். அதனால் இந்த வருஷம் கொஞ்சம் முன்னாடியே நான் உஷாராக வந்து கிறிஸ்மஸ்க்கு தேவையான பொருள் எல்லாமே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி முன்னாடியே வாங்கிட்டேன். ஸோ அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கவரில் ஒரு பட்டர்ஃப்ளை கொடுத்துருக்காங்க. ஓகே, பின்னாடி வந்து அதோட பேக் சைடில் இந்த மாதிரி ஒரு எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னா கையில் மாட்டுறதுக்காக நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக ஒரு எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடு மாட்டிக்கிறதுக்காக ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கு, மேஜிக் ஸ்டிக். ஓகே, இது கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஒரு பட்டர்ஃப்ளை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டிக்கு, அப்புறம் ஒரு டிசைனிங்காக கொஞ்சம் பேப்பர்ஸ் வந்து ஒட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஹேர் பேண்டு. ஸோ இதை கொடுத்துருக்காங்க. பெரிய சின்ன பாப்பாவுக்கு என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதே மாதிரி தான் சின்னவளோடது நல்ல ஒரு ஒயிட் கலர். பெரியவ வந்து கொஞ்சம் டஸ்கி டோனில் இருப்பா, அதனால அவளுக்கு பிங்க்கு செட் ஆகும் அப்படின்னு அதை சூஸ் பண்ணியிருக்கேன். சின்னவ வந்து நல்லா ஒயிட்டாகவே பியூராக இருப்பா. ஸோ அவளுக்கு வந்து எந்த கலர் போட்டாலும் சூடாயிடும் அப்படின்றதுக்காக ஒயிட் எடுத்திருக்கேன். ரெண்டுமே ஒரே மாதிரி மாடல் டிசைன் தான், பட் கலர் மட்டும் வேறு வேறு வாங்கியிருக்கேன். ஸோ இதுலேயும் அதே மாதிரி ஒயிட் கலர் கவுன் ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு butterfly white colour, so headband, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டிக்கு கொடுத்துருக்காங்க. நாம் இப்போ பாப்பா அவங்கள எப்படி ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்ப போகிறோம், ஒரு ஏஞ்சல் லுக் வந்து எப்படி கிரியேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஸோ பாப்பா வந்து பிங்க் கலர் ட்ரெஸ்ஸு போட்டாச்சு, க்யூட்டாக இருக்காங்க இல்லையா? இப்போ ஒரு ஹேர் ஸ்டைல், சிம்பிளான ஹேர் ஸ்டைல் ஒன்று பார்க்க போகிறோம். ஓகே, ஏஞ்சல் அப்படிங்கிறதுனால பெருசாக எந்த விதமான ஹேர் ஸ்டைலும் தேவையில்லை, லூஸாக விட போகிறோம். ஸோ அதனால சிம்பிளாக ஒரு சின்ன ஹேர் ஸ்டைல் மட்டும் பண்ணிட போகிறோம். சரியா?
இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் அப்படி இந்த டை இந்த மாதிரி டைமில் எல்லாமே பாப்பாங்களை வந்து ரெடி பண்ணி பார்க்கும்போது பார்க்கறதுக்கு அப்படியே தேவதை மாதிரி ஏஞ்சல் மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளோட குட்டீஸ் எனக்கு ஏஞ்சலாகவே ரெடியாக போகிறாங்க. எனக்கும் எக்ஸைட்டாக இருக்குது எப்படி இருப்பாங்க அப்படின்றதுக்கு. லாஸ்ட் இயர் வந்து டக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்றதுனால வீடியோ எதுவும் எடுக்கவே முடியல. ஸோ இந்த டைம் வந்து பொறுமையாக நிறுத்தி நிதானமாக நான் முன்னாடியே வந்து எல்லாமே ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுட்டேன். அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஓகேங்களா? ஒரு சின்ன கிளிப்பு போட்டு செக்யூர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். பெருசாக எந்த ஹேர் ஸ்டைலும் பண்ணல. பாருங்கள், பாப்பாங்களோட ஹேர் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஸோ சிம்பிளாக ஒரு ஹேர் ஸ்டைலு. எவ்வளோ உயரம் இருக்குது பார்த்தீங்களா முடி இல்லையா? இந்த ஹேரை வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க இது பண்ணிகிட்ருக்கேன், கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது தலை குளிக்க வைக்கிறதுக்கு, தலை வலிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே. ஸோ இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. ஹேர் வந்து நல்லா உயரமாக இருந்தால் தான் குட்டி பாப்பாங்களுக்கெல்லாம், குட்டி பாப்பாங்களே இல்லை கேர்ள்ஸ் வந்து ஹேர் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ அதனால் நீங்களும் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வந்து அதிகமாக ஹேர் கட்டிங்லாம் பண்ணாமல் இந்த மாதிரி லென்த்தாக வளர்த்துக்கோங்க. ஹேரு ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க பார்க்குறதுக்கு. ஸோ நான் க்ரீம்ஸு என்னென்ன யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு சொல்லலை. ஏன் அப்படின்னா ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ மாதிரி ஆகிடும், அதனால் எதுவுமே சொல்லலை. So baby powder first use பண்ணிக்கிறேன். வேறு எதுவுமே போடுறதில்ல பாப்பாங்களுக்கு, எதுவும் போடாமலே அவங்க வந்து க்யூட்டாக இருப்பாங்க. ஓகே, லிப்ஸ்டிக்கு லிப்ஸ்டிக்ரா. ஸோ பவுடர் மட்டும்தான் போட்டிருக்கேன். லிப் பாமு, அதுக்கு அடுத்தது சுகர் லிப் பாம். இதை லிப் பாம் மட்டுமே போட்டாவே அழகாக இருக்கும். நோஸ் கூட ஒரு பிங்க் கலர் ஷேடு, அதனால ஆ ஆ ஆஜோ பிச்சு வெறும் லிப் பாம் போட்டாலே அது அழகாகவே தான் இருக்கும். லிப் பாம் போட்டு அதுக்கு மேலே ஒரு pink light dark pink shade வந்து லிப்ஸ்டிக் போட்டுக்கிறேன்.
மம்மி.
ஆஜோ பிச்சு ஆ ஓகேடா. Close eyes. அதே டார்க் பிங்க் ஷேடை வந்து ஐ ஷேடோவாக யூஸ் பண்ணிக்கிறேன் லைட்டாக.
ஓகே, நெக்ஸ்ட்டு பட்டர்ஃப்ளை. இது இல்லாமல் ஏஞ்சல் வந்து கம்ப்ளீட் ஆக மாட்டாங்க. ம் கையெத்துறாமா அட்டகாதிட்ட திருப்பு. ம் இந்த பட்டுக்கோ. ஸோ இதை போட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு ஏஞ்சலாகவே ஃபீல் பண்ணுவாங்கன்னா பாருங்களேன். இதை போட்டு போட்டு வேற பார்த்துட்டு இருக்காங்க வீட்டில் எப்படி இருக்கு அப்படின்னு. ஸோ ஓகே, கமெண்ட்ல எங்கள் வீட்டு ஏஞ்சல்ஸ் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லுங்க. ஓகேவா? ஓகே, பெரிய மேடம் ரெடி ஆயாச்சு. ஹேர் பேண்ட் ஏடா. ஸோ சிம்பிளாக ஒரு குட்டி ஏஞ்சல் நம்ம வீட்டில் ரெடி ஆயாச்சு. ஓகேங்களா? அடுத்தது இன்னொரு ஏஞ்சலை ரெடி பண்ண போகிறோம். ஓகேவா? குச்சுரா சின்ன பாப்பா ஒயிட் ட்ரெஸ்ஸு சூப்பராக செட் ஆயிருக்கு. ஸோ இவங்களுக்கும் அதே மாதிரி ஒரு குட்டி ஹேர் ஸ்டைலு.
మాది బుక్ షెల్టర్.
திருமா குட்டி தங்கத்துக்கும் பட்டுக்கிறேன் ஒரு சின்ன ஹேர் ஸ்டைல் பண்ண போகிறோம். அவ்வளோதான், பெருசாக எதுவும் இல்லை, சிம்பிளாக. இந்த மாதிரி நல்ல ஏஞ்சல் லுக்ஸ்க்கு, இந்த மாதிரி லுக்ஸ்க்கு எல்லாத்துக்குமே சிம்பிளாக ஹேர் ஸ்டைலு, சிம்பிள் மேக்கப் போடும்போது தான் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதனால ஒரு குட்டி கிளிப்பு போட்டு ஹேரை செக்யூர் பண்ணிக்க போகிறேன். ஒரு சின்ன ஹேர் ஸ்டைல். ஓகேங்களா? நான் பொட்டு தீசைரா நூகாதரா இன்னைக்கு பொட்டை பெட்டது பாப்பாக்கு. மேடம் அதுக்குள்ளேயே போய் பொட்டு வச்சுட்டு வந்துட்டாங்க. ஏஞ்சல்ஸ் அந்த பொட்டு పెట్టుకోర్రా. ఓకే, క్రిస్టియన్స్ గురించి కదా మనము ఇది చేస్తున్నాము. సో వాళ్ళు బొట్టు పెట్టుకోరండి. సో ஒரு கிளிப் போட்டு செக்யூர் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ பாப்பாங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஹேர் ரொம்ப லென்த்தாக தான் இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. நிறைய பேர் கேட்பாங்க, எப்படி உங்கள் பாப்பாங்களுக்கு மட்டும் இவ்வளோ ஹேர் லென்த்தாக இருக்குது அப்படின்னு. இதுக்காக நான் நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஸோ நம்ம குட்டி தேவதை ரெடி ஆகிட்டாங்க. இப்போ வந்து ஃபேஸ் ரெடி பண்ணிடுவோம். பேபி பவுடர் வந்து லைட்டாக யூஸ் பண்ணுறேன்.
ஐப்ரோஸ் வந்து பாப்பாங்களுக்கு ஆல்ரெடி வந்து ரொம்ப திக்காகவே இருக்கும். அதனால அவங்களுக்கு ஐப்ரோஸ் கூட நான் ஃபில் பண்ணவே இல்லை. ஓகே ஓகே ஆல்ரெடி பாப்பா லிப் பாம் போட்டிருக்கா, லிப்ஸ்டிக் பண்ணுறேன். ம் க்ளோஸ் your eyes. So வேறு எந்த கெமிக்கலும் பாப்பாங்களுக்கு நான் வந்து யூஸ் பண்ணலை. ஓகே, பாப்பா ரெடி ஆயிடுச்சு. ஹேர்பேண்ட் போட்டுவோம். ஓகே, அடுத்தது பட்டர்ஃப்ளை. ஸ்கூ பஸ்ஸு வரப்போகுது, அதனால தான் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக ரெடி ஆக வேண்டியதாக இருக்குது. ஸோ குட்டி தேவதை ரெடி ஆயாச்சு. ஓகே, வாவ், குழந்தைங்களை இப்படி ரெடி பண்ணி பார்க்கும்போது நம்ம கண்ணே பற்றும் போல இருக்குது. எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க எங்கள் குட்டி பாப்பா. ஸோ எங்கள் வீட்டு ஏஞ்சல்ஸ் வந்து ரெடி ஆயாச்சு. ஓகேங்களா? ம் ஓகே, பாப்பாங்களை பஸ் ஏற்ற போகலாம்.
அனைவருக்கும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள்.